பொங்கலோ pongal.
அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலை ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றத பார்க்கலாம் வாங்க. காலையிலே எழுந்து சீக்கிரமாக ரெடி ஆகி பட்டேன்னு போயிடலான்னு நினச்சோம். ஆனால் வழக்கம் போல் வந்ததே லேட்டு தாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளே எல்லாம் சமைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இது தாங்க பொங்கச்சோறு, வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், அதோட பூசணிக்காய் கூட்டு, பருப்பு வடை, பயிறு உருண்டை, உளுந்து வடை, சேமியா பாயாசம், இது துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக தீர்த்தம். இதோட சாம்பார், ரசம் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போது தளிகை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்னென்ன பார்த்தோமோ எல்லாத்தையும் இந்த படையில் கொண்டு வந்து வைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தனியாக தளிகை போடுறாங்க. இவங்க தாங்க எங்கள் வீட்டுக்கு செல்ல குட்டிங்க. பந்தி போட லேட் ஆகுது, பசிக்குது வேறு, என்ன பண்ணலாம், தேங்காய் எடுத்து சாப்பிட்ருவோம். அதுதாங்க இந்த குழந்தை செஞ்சிட்ருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமி கும்பிட்றாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பொலி போடுவாங்க பாருங்கள்.
கார்த்திகை மாசம் மாறும் கண்ணும்
ம் இவரா அரவிந்த். இந்த பொலி போடும்போது ஒரு பக்கம் வெடி வெடிப்பாங்க, அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
பூரா தேங்காய் கொளுத்து எல்லாத்தையும் டக்கு டக்கு.
ரெண்டு பேர் யார் எடுக்கிறாங்க?
அதுலயே ஓடிப்பா.
ரெண்டு பேர் யார் எடுக்கிறாங்க? நாங்க நான்
சும்மா தட்டினாலே போயிடும். ஊது பத்தி தேங்காய் எடு, அதுக்கு பாரு, அதை எடுப்பா.
பட்டியை மூணு முறை பொலி போட்டு சுற்றி வந்ததுக்கப்புறம் தேங்காய் உடைக்கிறாரு. அடுத்து கற்பூரத்தை கொளுத்திட்டு அந்த பட்டியை எல்லாரும் சேர்ந்து கும்பிடுவாங்க.
சரி விடு விடு பயப்படுறானா விட்டுறணும். டேய் வேஸ்ட் ஆகுறா சாமி கும்பிடும் போதே கம்யூனிட்டி. டேய் அரவிந்த வேஸ்ட் அவுத்து விட்டு சாமி கும்பிடு, எல்லாம் கட்டுக்கு அடங்காது. சட்டிக்குன்னு தானே. ஆ அடங்காதாங்க இது.
இப்போ தீர்த்தம் கொடுக்க போகிறாங்க. அதை முதல்ல யார் வாங்க போகிறாங்கன்றதை அண்ணன் சொல்ல போகிறாரு பாருங்கள்.
எப்படி எப்படி பண்ணுறாங்க, யார் நல்ல ஆளு கெட்ட ஆளுங்கன்னு சாப்பிட்டாலும் சாப்பிடாதாலும் இப்போ தெரிஞ்சிடும். இப்போ வாரு கரெக்டாக அவங்க தான் முன்ன போவாங்க. ஒசியாக இருக்கிற ஆள் போனோம்.
இப்போ வீட்டுக்கு பெரியவர் தாங்க தீர்த்தம் கொடுப்பாரு. அவர் கொடுக்குறாரு. இப்போ எல்லாரும் அவருடைய காலை தொட்டு கும்பிட்டு எல்லாரும் தீர்த்தம் வாங்கிக்குவாங்க.
மனமான தீர்த்த கொடுத்துட்டு த தளி மாட்டுக்கு பிச்சுக்கு ஊட்டுறா முருகா. டே முருகா, மாட்டுக்கு தளி பிச்சுக்கு ஊட்டுறா. அப்புறம் மாட்டுக்கு ஊட்டிட்டு அப்புறம் எல்லாருக்கும் குடுறா. கொடுத்துட்டு மடமண்ணு பாருங்கடா.
ஃபர்ஸ்ட் மாட்டுக்கு ஊட்டணும்.
மா மாட்டுக்கு ஊட்டுறா.
கொடு, நான் போய் ஊட்டி வரேன், கொடு. இப்போ நடக்கட்டும், அது பாட்டு நடக்கட்டும். தள்ளி சோறு பிச்சு கொடு.
இந்த தளியை பிச்சுக்கு
இரு, கருப்பு ராவிடு, இரு கருப்பு ராவிடு. என்ன மச்சான் இடுப்புல எதனா பிடிச்சினுக்குதா? அப்படி உள்ளணும் பாரு. பட்டு புள்ள இருந்தா கூட அழகா வளைஞ்சு குனிஞ்சு நல்லா நிமிந்து வளைஞ்சு சாமி கும்பிடுது. சரி பிச்சு அவ்வளோதான்.
ஆ, அதுதான் பிசுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து பூரா அதில் என்னென்ன வச்சிருக்கு அதெல்லாம் சேர்த்து.
எங்குது மாடு? எங்குது? பூரா கலக்கணும்.
ஃபைனலாக குட்டீஸ்களும் தீர்த்தம் வாங்கினதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை யாராவது ஒரு ஆள் கடைசியாக குடிச்சிருவாங்க. அதுதான் அந்த தம்பி குடிக்கிறாரு பாருங்கள்.
வைக்கணும், அவ்வளோதான்.
அடுத்து இப்போ தளிகை சோறு. இந்த தளிகை சோறை யார் விரதமாக இருக்காங்களோ அவங்க முதல்ல சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டு மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதான் இவர் பண்ணுறாரு. இப்போ ஒரு ஒருத்தராக வந்து தளிகை சோறை வாங்கிப்பாங்க.
இது மையில கொஞ்சம் போடணும், எல்லாருமே போடணும். ஓடியா
இப்போ தளிகை சோறை எல்லாரும் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ தாங்க ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதுதான் இந்த வாழைப்பழம் எடுக்கிறது. இந்த வாழைப்பழத்தை இந்த சாணியில் முக்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து கீழே முட்டி போட்டு பின்னாடி கை கட்டி வாயாலே எடுக்கணுங்க. இதுதாங்க அந்த பட்டியில் சூப்பராக இருக்கும். அதுதான் இப்போ செய்ய போகிறாங்க. இதில் முதல்ல ஒரு தம்பி செய்கிறாரு, அதை பார்க்கலாம். இந்த வாழைப்பழம் எடுக்கிறது யாருன்னா, இந்த பட்டியை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் வாழைப்பழம் எடுக்கணும். அவங்க வாழைப்பழத்தை எடுக்கும்போது அவங்கள சுற்றி ஒரு குரூப் இருக்குங்க. அவங்க யாருன்னு கேட்டால் அவங்களோட முறை, யார் யார் முறையோ அவங்க தான். இதில் வந்து மாமா மச்சான் இருக்கலாம், இல்லை வந்து அத்தை மார் இருக்கலாம், இல்லை மாமியார், இந்த மாதிரி யாராவது இருக்கலாம், இல்லை முறை பண்ணவங்களும் இருக்கலாம். இவங்க எல்லாரும் சேர்ந்து இவன் வாழைப்பழம் எடுக்கும்போது அவங்கள பிடிச்சி அழுத்துவாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் எடு.
நீ நீங்க முட்டாதுங்க, கை முட்டாதுங்க.
நீ டக்குன்னு எதிர்ப்பா, நீ டக்குன்னு எதிர்ப்பா. நீ யாருன்னு காட்டு, டக்குன்னு யாருன்னு நீ நிரூபி.
நீ ஏன் நின்னு?
பார்த்தீங்களா, இப்படி தான் ஜாலியாக இருக்கும். அடுத்து ஒரு தம்பி வந்து வாழைப்பழத்தை எடுக்க போகிறாரு, அதையும் பார்க்கலாம் வாங்க.
டிஷர்ட்டை கழறா. கை பிடிக்க கூடாது.
அதுதான் இதுன்னு இல்ல, அது அது
டக்குனு ஏறா டேய், காசு வரும் அடுத்தது. டக்குனு எடுத்து போடா.
ஆ பிடிக்காதங்க விட்டுருங்க, பிடிக்காத விட்டுருங்க, விட்டுருங்க. நீங்க பிடிக்காதுங்கப்பா, பிடிக்காத. அது அதுதான் உங்களுக்கு பயம், விட்டுருங்க.
கை மேல வச்சா
இரு இரு,
எடுக்கல, எடுத்துரு எடுத்துரு.
விட்டுரு விட்டுரு.
தலை எடுக்கல. ஏய் முடி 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 விட்டுரு முடி விட்டுரு.
ஆஹா ஆஹா, விட்டுரு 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 விட்டுரு. ஆ ஆ ஆ ஆ, போதும் போதும் போதும்.
தம்பியை போட்டு நல்லா அமுக்கி எடுத்துட்டாங்க. அடுத்து ஒரு குட்டி வராப்புல, அதையும் பாருங்கள். பார்த்தீங்களா எல்லோரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்கன்னு. அடுத்து இப்போ சாப்பாடு தாங்க.
டேய் அது இல்லடா, பயிர் பயிர் உண்டு வைடா.
அது என்னது? இதில் இதில் வை, இந்த இந்த இலையில வை, இந்த இலையில வை. ஆ, இந்த இலை, இந்த இந்த மூலையில். ஆ, கரெக்டு கரெக்ட். ஒரு வழியாக நானும் சாப்பிட உட்காந்தாச்சுங்க. நானும் சாப்பிட்டுட்ருக்கேன், எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. கோழியும் சாப்பிட்டுட்ருக்கு, அதையும் பார்க்குறீங்க. பின்னாடி மாட்டுக்கும் சாப்பாடு வச்சுருக்காங்க. முதல்ல மாட்டுக்கு தான் வைப்பாங்க, அதுக்கு வச்சதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முறை தேங்காய் உடைச்சி கற்பூரம் ஏற்றி இந்த பட்டியை கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பட்டியை கும்பிட்டதும் மறுபடியும் ஒரு முறை பொலி போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
தேங்காய் தண்ணி வேணுமா?
மாடும் கண்ணும்.
ஆண்டவனே, தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணிதான் எல்லாத்தையும் மன்னிச்சு ஏத்துக்க ஆண்டவனே. அப்பா.
யூடியூப்ல போட போறீங்களா?
ஆமாம் ஆமாம். இந்த பொலி போட்டு சுற்றி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முறை பட்டியை கும்பிட்டுட்டு இப்போ மாடு விட போகிறாங்கங்க. அதுதாங்க மாட்டுப்பொங்கல். நீங்களே பாருங்கள். இந்த பெரிய தாம்பூலத்தட்டை அடிக்கிறவங்களுக்கு காசு கொடுக்கணுங்க, அதுவும் ஒரு வழக்கம். பாருங்கள் யார் அடிக்கிறாங்கன்னு.
அடி அடி.
கடைசியாக கூட பிறந்தவங்களுக்கு பொண்ணுங்களுக்கு தட்டு வரிசை கொடுப்பாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த தட்டு வரிசை கொடுத்ததுக்கப்புறம் ஃபேமிலியாக சேர்ந்து எல்லோரும் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுதாங்க அந்த பார்க்குறீங்க. இந்த பட்டி முடிஞ்ச எல்லாம் அப்படியே வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
அதுக்கப்புறம் ஈவினிங் போயிட்டு அதை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ போண்ணா, நான் வரேன். ஆ
நான் வரேன், நான் வரேன்.
இந்த தனசார் பையன் எங்க?
அவ்வளவுதானா? மூணு பேர் தானா?
அது புள்ள கூட வரட்டும். இல்லை வருது வருது காசு வரும். புள்ள கூட பானை அப்புறம் பூசிங்க. ஒன்றும்
ம்.
பெரிய தலை, படையப்ப சின்ன தலை, அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு சின்ன சின்ன தலை.
அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு மாட்டுப்பொங்கல் இப்படி தான் இருக்குங்க. இதே போல் உங்கள் வீட்டு மாட்டுப்பொங்கல் எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. நிலுங்க நிலுங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணிவிடுங்க. அப்போ தானே அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஆ இந்த வாரம் வரேன் இரு.